வாழ வந்திருக்கணும். ஒன்னும் செய்யலங்க அந்த அம்மா. நேரா போய் துணிமணி எல்லாம் எடுத்து போட்டு பேக்கெட் போட்டுட்டு வச்சுக்கிட்டு அம்மாட்ட சொல்லல, அப்பாட்ட சொல்ல, யாருக்கிட்ட சொல்ல கூட நின்னா. கண்ணகி இப்படி கோவலன் பாக்குறாங்க அவளை. பன்னெண்டு வருஷம் காணுங்க, அஞ்சு நிமிஷத்துல வான உடனே வந்துட்டாங்க அவ. பன்னெண்டு வருஷமா ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்த பொண்ணு, வாழ்க்கையெல்லாம் அழிச்ச பொண்ணு, வான உடனே வந்துட்டான். இவன் மனசுல இருக்குது, நான் சொல்லவா, அவன் செத்த இடம் அதுதான். ஒண்ணு கத்தி சட்டையை கிழிச்சிருக்கணும், இல்லைன்னா மூஞ்சில அரைஞ்சிக்கிட்டு அழுது இருக்கணும். ரெண்டு வேலையும் செய்யல அவ. What next என்ன பாருங்க. அதனால எனக்கு பிடிக்குங்க கண்ணகிய, அதனால பிடிக்கும். இப்படி நடந்து வராங்க, அது வரைக்கும் எதுவுமே பேசல, நடந்து வராங்க. மாதரி வீட்டுல சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது அவனால பொறுக்கவே முடியாம ஒரு கேள்வி கேட்டாங்க. பொறுக்கவே முடியாம கேட்டான், கண்ணகி எழு என்றதும் எழுந்தனை, இது என் செய்தனை? நீ வந்து கூப்பிட்டு நான் வந்திருப்பேனா? நான் வந்து கூப்பிட்ட உடனே வந்துட்டியே, என்ன எப்படி? உங்களுக்கு பதில், போற்றா ஒழுக்கம் புரிந்தீர். அதாவதுங்க, வாணியம்பாடி இங்கிருந்து பக்கமான்னு தெரியல எனக்கு, இல்லை இந்த பக்கம் ரூட் அது. அங்க செருப்பு கடை நிறைய இருக்கு. ஒட்டு மொத்தமா வாணியம்பாடியில இருக்கிற எல்லா செருப்பையும் சேர்த்து ஒத்த செருப்பா மாத்தி ஓங்கி அடிச்சா எப்படி இருக்கும் அப்படி சொல்லிச்சுங்க அந்த அம்மா ஒரு டைலாக. இளங்கோ எழுதுறார், போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் யாவதும் மாற்றம் ஏதும் நிகழ்த்த முடியா வாழ்க்கையின் ஆதலின் எழு என்றதும் எழுந்தனன். ஏ, ஒழுக்கம் இல்லாத வேலையை செஞ்சிட்டடா, என்னால உன் ஒழுக்கம் இல்லாத செயலை மாத்த முடிஞ்சுதா? என்னால வேற கல்யாணம் பண்ணிக்க முடிஞ்சுதா? இல்ல உன்னை கொண்டு போய் அங்கிருந்து மீட்டு கொண்டு வந்து உன்னை குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுத்த முடிஞ்சுதா? சோமகுண்டத்தையும் சந்திரகுண்டத்தையும் குளிச்சனா காமதேவன் உனக்கு அருள் செய்வான், உன் கடவுள் உனக்கு உன்னிடத்தில் வந்து சேருவான் என்று சொன்ன பொழுது காமத்தினால் கணவனை கொள்வது பெண்ணினத்திற்கு குலப்பெண்களுக்கு வழக்கம் இல்லை என்று நான் அதை மறுத்தேனே. எதை மாற்ற முடிந்தது என்னால்? எதை மாற்ற முடியலையே. அதனால எழு என்றதும் எழுந்தனன். இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற ஆட்களுக்கு குறிப்பு. இன்னைக்கும் கண்ணகி தான் வீட்டுல இருக்கிறது. ஆனால் மாற்றம் யாவும் நிகழ்த்தக்கூடிய ஆற்றல் பெற்றவளாக அவள் இருக்கிறாள் என்பதனை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அந்த இடத்துல அவன் நின்று களமாடினால ஒன்னு விஷயம் சொல்ற, உங்களுடைய மனதரையில் எழுதிவிட்டு போங்கள். கோவலனை கொன்றது கோவலனின் தீவினை கிடையாது. இது மந்திர சொல். கோவலனை கொன்றது கோவலனின் தீவினை கிடையாது, கண்ணகியின் நேர்மை. கண்ணகியின் நேர்மை அவனை கொன்றது. நீங்க நேர்மையா மட்டும் இருந்து பாருங்க, இது மந்திர சொல். யாரை நினைத்து ஏங்கினீர்களோ, யாருக்காக நீங்கள் அழுது கண்ணீர் வடித்தீர்களோ, உங்களிடத்தில் அறம் இருந்தால் அந்த நபர் அல்லது அந்த பொருள் அல்லது அந்த சூழல் உங்கள் காலடியில் வந்து அப்படி சோழி மாதிரி விழும். இது மந்திர சொல்.